Hi guys, welcome to our academy. So வந்து டோக்கியோவில் நடந்து முடிந்த ஒலிம்பிக் போட்டிகளை பற்றிய ஒரு சில சுவாரஸ்யமான கேள்விகள். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸை பொறுத்தவரையும் எந்த மாதிரியான கேள்விகள்லாம் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில விஷயங்கள்லாம் இருக்கு. இன்னொரு சில விஷயங்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, CURRENT AFFAIRS ரிலேட்டடாக எடுக்கணும்னா இப்போ ரீசெண்டாக நடந்து முடிஞ்ச டோக்கியோ ஒலிம்பிக்ஸ்லேருந்து எடுப்பாங்க. ஸோ அதில் எப்படி எப்படிலாம் கேள்விகள் கேட்கலாம், அதில் என்னென்ன மாதிரியான ஒரு பஞ்ச் வச்சு ஒரு கொஸ்டின்ஸ் கேட்கலாம், அதெல்லாம் தான் இதை பார்க்க போகிறோம். ஸோ SSC GD அந்த மாதிரி சில எக்ஸாம்ஸ்லாம் இருக்குல்ல, ஸோ அந்த மாதிரி எக்ஸாம் அப்பியர் ஆகிறவங்களுக்குலாம் ஈஸியாக வந்து நிறைய கொஸ்டின்ஸ் வந்து டோக்கியோ ஒலிம்பிக்ஸ், ஏன்னா நிறைய ஸ்லாட்ஸ் நடக்க போகுது. ஸோ இந்த ஒலிம்பிக்ஸ்ல இருந்து நிறைய கொஸ்டின்ஸ் எதிர்பார்க்கறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஏன்னா இந்தியாவை பற்றியும் சில கேள்விகள்லாம் அதிக அளவில் அதில் கேட்பாங்க. ஸோ எல்லாத்துக்குமே பதில் நல்லா தெரிஞ்சிருக்கணும். அதை பேஸ் பண்ணி தான் இப்போ ஒரு சின்ன ஒரு கோ த்ரூ தான், ஒரு 3-4 நிமிஷம் தான் வரும்னு வச்சுக்கோங்களேன். அந்த 3-4 நிமிஷத்துல என்னென்னலாம் படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறேன். இதெல்லாம் மட்டும் ஞாபகம் வச்சுக்கணும்னா இதுக்கப்புறம் நீங்க ஸ்போர்ட்ஸ் ரிலேட்டடாக CURRENT AFFAIRS எடுத்து படிக்கும்போது ஓ இப்படி தான் ஃபோக்கஸ் பண்ணி படிக்கணுன்ற ஒரு ஐடியாவும் உங்களுக்கு கிடைச்சிடும். ஸோ வந்து ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா டோக்கியோ ஒலிம்பிக்ஸ் நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன். ஏன்னா வந்து ஒலிம்பிக் நடந்தது வந்து எங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா டோக்கியோல, அது எல்லாருக்குமே தெரியும். ஸோ டோக்கியோ எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜப்பான். ஸோ இந்த வருஷம் கேட்கறதுக்கான கேள்வி வந்து இந்த வருஷம் ஒலிம்பிக் வந்து எந்த பிளேஸ்ல நடந்ததுன்னு கேட்பாங்க. ஸோ ஜப்பான்ல நடந்தது. ஜப்பான்ல எந்த பிளேஸ்ல நடந்ததுன்னு பார்த்தீங்கன்னா டோக்கியோல நடந்தது. ஸோ அப்போ டோக்கியோ ஒலிம்பிக்ஸ் 2020 ஆல்ரெடி இது 2020ல தான் ஷெட்யூல் பண்ணியிருந்தாங்க. டியூ டு கொரோனா பேண்டமிக் அந்த சுச்சுவேஷன் இருந்ததுனால என்ன பண்ணாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஷெட்யூல் வந்து போஸ்ட்போன் ஆகி போஸ்ட்போன் ஆகி கடைசியில் 2021ல நடக்கிற மாதிரி வந்தாலும் இப்போ வந்து என்ன ஒலிம்பிக்ஸ் தான் சொல்றாங்க, 2020 டோக்கியோ ஒலிம்பிக்ஸ் தான் சொல்றாங்க. ஸோ நடந்த பிளேஸ் வந்து ஜப்பான். ஜப்பான்ல எங்க நடந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா டோக்கியோ. இதுவும் கேட்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இந்த வருடம் ஒலிம்பிக் போட்டி எந்த நாட்டுல நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ வந்து பாத்தீங்கன்னா இதுதான் ஒலிம்பிக் சிம்பிள்ஸ், எல்லாருக்குமே அதெல்லாம் தெரிஞ்சிருக்கும். இப்போ நான் வந்து அடுத்ததா சில ஒரு விஷயம் என்ன அப்படின்னு சொல்ல போறேன்னு பாத்தீங்கன்னா, மெடல்ஸ் வின் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ ஓகே, நிறைய பேர் நிறைய வின் பண்ணாங்க, நிறைய எல்லாமே நடந்தது. ஸோ யார் ஃபர்ஸ்ட் பிளேஸ் வந்தாங்கன்னு கேட்பதற்கான வாய்ப்பு இருக்கு. ஸோ நடந்து முடிந்த ஒலிம்பிக் போட்டியில முதல் இடத்தை பெற்றது வந்து யாருன்னு பாத்தீங்கன்னா அமெரிக்கா, யூஎஸ்ஏ. யூஎஸ்ஏ எத்தனை மெடல்ஸ் வின் பண்ணாங்க அப்படின்னு கேள்விகள் கேட்பாங்க. ஸோ 113 மெடல் வின் பண்ணிருக்காங்க. ஸோ நம்மள தான் வந்து யார் கோல்டு வின் பண்ணாங்க, யார் சில்வர் வின் பண்ணாங்க, இதெல்லாம் கேட்பதற்கான வாய்ப்பு இருக்கு நம்ம நாட்டை பொறுத்தவரையும் தான். ஸோ ஃபர்ஸ்ட் பிளேஸ் யார் வின் பண்ணாங்க, அவங்க டோட்டலா எவ்வளவு மெடல்ஸ் வின் பண்ணாங்கன்றது தான் கேட்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ ஃபர்ஸ்ட் பிளேஸ் வந்து வின் பண்ணது வந்து யூஎஸ்ஏ, அமெரிக்கா. அமெரிக்கா எத்தனை மெடல் வின் பண்ணாங்க? 113. So second place and third place so ஈக்குவலா வந்து ஈக்குவல் கிடையாது. ஸோ செகண்ட் பிளேஸ் வந்து சைனா, தேர்ட் பிளேஸ் வந்து யார் வந்து ஹோஸ்ட் கண்ட்ரியோ அவங்களே ஜப்பான் தான் தேர்ட் பிளேஸ். ஸோ சைனா வந்து எவ்வளவு மெடல் வின் பண்ணாங்கன்னு பார்த்தீங்கன்னா 88. அண்ட் then Japan வந்து எவ்வளவு மெடல் வின் பண்ணாங்கன்னு பார்த்தீங்கன்னா 58. ஓகேங்களா கைஸ்? இப்போ இந்த மூணு பிளேசஸ் ரொம்ப முக்கியம். நெக்ஸ்ட் இந்தியாவினுடைய பிளேஸும் ரொம்ப முக்கியம். ஸோ ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கோங்க, USA first place 113, and then second place வந்து சைனா 88, அண்ட் தேர்ட் பிளேஸ் வந்து ஜப்பான் 58 மெடல்ஸ், டோட்டல் மெடல்ஸ். அவங்க எத்தனை கோல்டு எத்தனை சில்வர் வின் பண்ணாங்கலாம் கேள்வியில வராது. ஸோ அடுத்தது நம்மளை பொறுத்த வரையும் ஸோ அடுத்தது நம்மளை பொறுத்தவரை என்ன கேட்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஒலிம்பிக்ஸ் இங்கே வச்சுக்கிறேன். என்ன கேட்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்தியா, ஓகேங்களா, இந்தியாவினுடைய பொசிஷன் கேட்பாங்க. ஸோ இந்தியா எத்தனாவது பொசிஷன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ இந்தியாவினுடைய பொசிஷன் வந்து பார்த்தீங்கன்னா 48th position. So totally India win பண்ண மெடல் என்னன்னு பார்த்தீங்கன்னா 7 மெடலுங்க. ஓகேவா? சரி, இது ஞாபகம் வச்சுக்கோ, இதுதான் ரொம்ப முக்கியம். ஸோ நான் ஃபர்ஸ்ட் பிளேஸ் அமெரிக்கான்னு சொல்லிட்டேன், செகண்ட் சைனா சொல்லிட்டேன், தேர்ட் வந்து ஜப்பான் சொல்லிட்டேன். ஜப்பான் 58 மெடல், சைனா 88 மெடல், USA வந்து 113 மெடல். ஆனா இப்போ இந்தியா வந்து 48வது பொசிஷன், 7 மெடல். எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னு பாத்தீங்கன்னா, இந்தியா 7 மெடல், அது ஈஸியா ஞாபகம் வச்சுதான் ஆகணும். அந்த 7 ஸ்கொயர் பண்ணா என்ன? 49. அதுல -1 போனா இந்தியாவினுடைய பிளேஸ் கிடைச்சிடும். ஓகேவா? ஸோ இந்தியா 7 மெடல் வின் பண்ணிச்சு, அது 7 ஸ்கொயர் பண்ணா 49, அதுல இருந்து 1 கழிச்சா என்ன? 48. அப்ப இந்தியாவினுடைய தரம் வந்து 48. ஸோ இந்த 48வது இடத்துல நம்ம 7 மெடலை வின் பண்ணிருக்கோம். நமக்கு கோல்டு எத்தனை கிடைச்சது? கோல்டு எத்தனை, சில்வர் எத்தனை, பிரான்ஸ் வெண்கலம். இது கூட கேள்வியில கேட்பாங்க. நம்ம எத்தனை சில்வர் மெடல் வின் பண்ணோம், எத்தனை கோல்டு மெடல் வின் பண்ணணும். நமக்கு சொல்றதுக்கு ஆசை தான் 1 2 3ன்னு. ஆனா நமக்கு 1 2 3 வரல. ஸோ கோல்டு 1, சில்வர் 2, பிரான்ஸ் வந்து 3க்கு பதிலாக அங்க என்ன போட்டணும்னு பாத்தீங்கன்னா 4. ஓகேங்களா? 3க்கு பதிலாக என்ன போட்டணும்? 4. ஓகே, அப்ப கோல்டு, சில்வர், பிரான்ஸ் 1 2 4. ஓகேவா? இதுதான் நம்மளுடைய மெடல் ஸ்பிளிட் அப். ஸோ டோட்டலா நம்ம வின் பண்ண மெடல் 7, அந்த 7 மெடல்ஸ் உடைய ஸ்பிளிட் அப் இதுதான். கோல்டு 1, சில்வர் 2, பிரான்ஸ் 4. ஸோ நம்மளுடைய பொசிஷன் என்ன? 49. 7 ஸ்கொயர் பண்ண 49, இல்ல -1. ஓகே, இதுல யார் யாரெல்லாம் வின் பண்ணாங்க அந்த லிஸ்ட் கம்பல்சரி கேட்பாங்க, அது நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ நம்ம இந்தியாவிற்கு தங்க பதத்தை வென்று கொடுத்த தங்க மகன் அப்படி யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா நீரஜ் சோப்ரா அவர்கள். ஸோ நீரஜ் சோப்ரா அவரை பத்தி தெரிஞ்சுக்கோங்க. கோல்டு மெடல் வின் பண்ணி கொடுத்திருக்காரு. ஸோ அவரு எந்த விளையாட்டுல பயிற்சி பெற்று நமக்கு கோல்டு மெடல் வின் பண்ணி கொடுத்திருக்காருன்னு பாத்தீங்கன்னா ஈட்டி எறிதல், ஜாவ்லின் த்ரோல. ஓகேங்களா? ஜாவ்லின் த்ரோல ஈட்டி எறிதல் பிரிவுல தான் வந்து அவர் என்ன நமக்கு கோல்டு மெடல் வின் பண்ணி கொடுத்தார். ஏன்னா நாளை பின்ன கேள்வி இப்படி கூட கேட்பாங்க. சோ நம்ம இந்தியாவுக்கு ஒலிம்பிக்ல கோல்டு மெடலை வின் பண்ணி கொடுத்த நீரஜ் சோப்ரா அவர்கள் எந்த கேமை சேர்ந்தவர் இப்படின்னு கேள்விகள் கேட்பதற்கு வாய்ப்புகள் இருக்கு. நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஸ்போர்ட்ஸ் ரிலேட்டட் கொஸ்டின்ஸ் கேட்கணும்னாலே அந்த ஸ்போர்ட்ஸ் பர்சனாலிட்டியை கொடுத்து அவர் எந்த ஸ்போர்ட்ஸுக்கு ரிலேட்டட்னு கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இப்போ எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா நம்ம நிறைய வந்து ஸ்டேட்டஸ் இப்போ வாட்ஸ்அப் நம்ம தான் சோஷியல் மீடியால நிறைய எங்கேஜ் ஆயிட்டோமே, அப்ப எல்லாருமே போட்டுட்டு இருப்பாங்க நீரஜ் சோப்ரா அவர்கள் தங்கம் வென்றார், நீரஜ் சோப்ரா அவர்கள் தங்கம் வென்றார். அந்த பேர் வந்து டிஃபால்ட்டா மைண்ட்ல ஃபிக்ஸ் ஆயிடும். ஆனா அவர் எந்த கேமை சேர்ந்தவர்ன்றது தான் நீங்க என்ன பண்ணுவீங்க, மறந்து தொலைச்சிட்டு இருப்பீங்க. ஆனா கேள்வியே ட்விஸ்ட் பண்ணி அங்கதான் வைப்பான். நீரஜ் சோப்ரா கோல்டு மெடல் வின் பண்ணாரு எனக்கும் தெரியும், அதையும் அவன் கேள்வியில கொடுத்துட்டு அவர் என்ன ஸ்போர்ட்ஸ் ரிலேட்டட் அப்படின்னு கேட்டுருவாங்க. ஓகேங்களா? அதனால அது ஞாபகம் வச்சுக்கோங்க, is related to javelin throw ஈட்டி எறிதல். சோ அடுத்தது நமக்கு சில்வர் மெடலை வாங்கி கொடுத்தது மொத்தம் 2 பேர். சோ கோல்டு 1 தான், சில்வர் 2ன்னு சொல்லியிருந்தல, அந்த சில்வர் மெடலை வாங்குனது யாருன்னு பாத்தீங்கன்னா ஒருத்தவங்க மீராபாய் சானு, இன்னொருத்தவங்க ரவிக்குமார் தாஹியா. ஒருத்தவங்க மீராபாய் சானு, இன்னொருத்தவங்க ரவிக்குமார் தாஹியா. சோ இவங்க என்னென்ன இதுல ரிலேட் ஆகுறாங்கன்னு பாத்தீங்கன்னா ஒருத்தர் வந்து வெயிட் லிஃப்டிங், மீராபாய் சானு வந்து பளு தூக்குதல். இன்னொருத்தர் வந்து ஃப்ரீ ஸ்டைல் ரெஸ்லிங் மல்யுத்தம். ஸோ இவங்க ரெண்டு பேருடைய ரிலேட்டட் கேம்ஸ் பார்த்துக்கோங்க. அப்ப Ravikumar related to wrestling, Mirabai Chanu related to weight lifting. இன்னொரு கொஸ்டினும் இருக்கு. இதே இன்னும் ட்விஸ்ட் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா நமக்கு சில்வர் மெடல் வாங்கி கொடுத்த மீராபாய், இவங்க போன முறை கோல்டே அடிச்சாங்க. ஸோ சில்வர் மெடல் வாங்கி கொடுத்த மீராபாய் சானு எந்த ஸ்டேட்டை சேர்ந்தவங்க இப்படின்னு கேள்வி கேட்பாங்க. ஸோ இவங்க சேர்ந்த ஸ்டேட் என்னன்னு பார்த்தீங்கன்னா மணிப்பூர். மணிப்பூர் மாநிலத்தை சேர்ந்தவங்க. அதே நீரஜ் சோப்ரா அவர்கள் ஹரியானா மாநிலத்தை சேர்ந்தவர். ஓகேங்களா? ஹரியானா மாநிலத்தை சேர்ந்தவர். ஸோ இதையும் கேட்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இந்த மாதிரி சைட்ல அதையும் தேடி படிச்சு வச்சுக்கோங்க. அடுத்தது ரவிக்குமார் தஹியா வந்து சில்வர் மெடல் வின் பண்ணாரு ரெஸ்லிங். ஆனா அவர் எந்த மாநிலம்னு எனக்கு தெரியல, நீங்க பார்த்து வச்சுக்கோங்க. ஓகேங்களா? So next question, bronze medal win பண்ணது நமக்கு 4 பேர். ஓகேங்களா? பிரான்ஸ் மெடல் வின் பண்ணது நமக்கு எத்தனை பேரு? 4 பேரு. அந்த 4 பேர்ல லோவ்லினா போர்காயின் அவங்க வந்து பிரான்ஸ் மெடல் வந்து உமன் வெல்டர் வெயிட்ல வந்து வின் பண்ணிருக்காங்க. உமன்ஸ் வெல்டர் வெயிட், அதாவது அவங்களும் ஒரு பலு தூக்குற மாதிரி ஒரு போட்டி தான். உமன்ஸ் வெல்டர் வெயிட்ல வின் பண்ணிருக்காங்க. நெக்ஸ்ட் பிவி சிந்து நம்ம எல்லாருக்குமே தெரியும், அவங்க வந்து ஒரு பேட்மிண்டன் பிளேயர். ஸோ அந்த பேட்மிண்டன்ல தான் அவங்க வந்து நமக்கு என்ன வின் பண்ணி கொடுத்தாங்கன்னு பாத்தீங்கன்னா பிரான்ஸ் மெடல் வின் பண்ணி கொடுத்தாங்க. ஸோ பிவி சிந்து 2 முறை வந்துருக்கு. ஓகே, இது ஆக்சுவலா இன்னும் 2 முறை நான் இதே போட்டுட்டு இருக்கேன், வேற ஒன்று நான் சொல்றேன் என்னன்ட்டு. ஸோ இன்னொரு பிரான்ஸ் மெடல் என்னன்னு பாத்தீங்கன்னா பஜ்ரங் புனியா அவர்கள் வந்து ஒரு பிரான்ஸ் மெடல் வின் பண்ணாரு. என்னன்னு பாத்தீங்கன்னா அவரும் ரெஸ்லிங் தான். அப்ப ரெஸ்லிங்ல நமக்கு 2 கிடைச்சிருக்கு. ஒருத்தர் பஜ்ரங் புனியா, இன்னொருத்தர் வந்து எப்ப பார்த்தோம் ரவிக்குமார் தாஹியான்னு பார்த்தோம்ல, அவங்க 2 பேரும் வந்து ஒருத்தர் சில்வர் ஒருத்தர் பிரான்ஸ். ஸோ இதை தவிர்த்து வந்து நம்ம இந்தியன் ஹாக்கி டீம் எல்லாருக்குமே நல்லா தெரியும். ஸோ நம்ம இந்தியாவினுடைய நேஷனல் ஸ்போர்ட்ஸே ஹாக்கி தான். அந்த இந்தியன் ஹாக்கி டீம் வந்து வரலாற்று சாதனை நம்ம வந்து ஒரு பிரான்ஸ் மெடல் வின் பண்ணோம். ஸோ பல வருடங்கள் கழித்து அதை ஞாபகம் வச்சுக்கோங்க, பிரான்ஸ் மெடல் நம்ம இந்தியன் ஹாக்கி டீம் ஒன்று வின் பண்ணி கொடுத்துருக்கு. ஸோ இதெல்லாம் தான் ஒலிம்பிக்கினுடைய ஒரு முன்னோட்டம். ஸோ ஒலிம்பிக் நடந்த இடம் வந்து ஜப்பான், டோக்கியோ. ஸோ ஒலிம்பிக்ல முதல் பிரைஸ் வாங்க வந்து அமெரிக்கா 113 மெடல், ரெண்டாவது சைனா 88 மெடல், மூன்றாவது ஜப்பான் 58 மெடல். ஸோ இந்தியாவினுடைய தரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா 48வது தரம், நம்ம வின் பண்ண மெடல் வந்து 7வது, 7 மெடல். ஸோ 1 2 4, தங்கம் 1, சில்வர் 2, பிரான்ஸ் 4. ஸோ யார் யாரெல்லாம் வின் பண்ணாங்கன்றதை லிஸ்ட் அவுட் பண்ணிட்டேன். தங்கத்தை வென்று கொடுத்த தங்க மகன் அவர்கள் நீரஜ் சோப்ரா, சில்வரை வென்று கொடுத்தது ஒருத்தர் மீராபாய் சானு, இன்னொருத்தர் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா ரவிக்குமார் தாஹியா. அதே மாதிரி நமக்கு பிரான்ஸை வின் பண்ணி கொடுத்தது வந்து இந்தியன் ஹாக்கி டீம், இன்னொன்று பஜ்ரங் புனியா, இன்னொருத்தர் வந்து பிவி சிந்து, இன்னொருத்தர் வந்து லவ்லினா போர்கோஹைன். ஓகேங்களா? ஸோ இது எல்லாமே தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அடுத்த வீடியோல வந்து உங்களை மீட் பண்ற சில CURRENT AFFAIRS extra வரும். ஓகேவா? Thank you.